வணக்கம், வாழ்க வளமுடன். விரதங்களை பற்றி நிறையா பதிவுகளில் பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சிறப்பு தினங்கள், விரத தினங்களை பற்றி பார்க்கலாம். அதாவது தமிழ் மாதம், தமிழ் வருட பிறப்பு தொடங்கி ஒவ்வொரு மாதமும் பார்க்கலாம். அதாவது ஏப்ரல் பதினஞ்சு முதல் மே பதினாலு வரை வரும் விரதங்கள். தமிழ் புத்தாண்டு தினம் ஐயப்ப பக்தர்களுக்கு விசேஷமான தினம். மற்றவர்கள் புத்தாடை புணிந்து கோயில்களுக்கு நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு சென்று புத்தாண்டு பிறக்கும் நேரத்தில் இறைவனை தரிசிப்பார்கள். இதனால் வருடம் முழுவதும் நலம் பெற முடியும். இது தவிர இந்த முப்பது தினங்களில் வரும் மற்ற சாதாரண விரதங்கள் பஞ்சாங்கத்தில் தேதி வாரியாக சொல்லப்பட்டிருக்கும். அதனால் புத்தாண்டு அன்று கோயில்களுக்கு சென்று வணங்குவது சிறப்புன்னு சொல்கிறாங்க. மே பதினஞ்சு முதல் ஜூன் பதினாலு வரை வரும் விரதங்கள் விசாக நட்சத்திரத்தில் திர விரதம். இதை தவிர முருகப்பெருமானுக்கு உபவாசம் இருந்து பால் காவடி, அன்னக்காவடி, மச்சக்காவடி எடுத்து முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம், சந்தனாபிஷேகம், விபூதி அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் செய்து வணங்கக்கூடிய மாதம். ஜூன் மாதம் பதினஞ்சு முதல் ஜூலை மாதம் பதினாலு வரை வரும் விசேஷங்கள்னு பார்த்தோம்னா ஆனி திருமஞ்சனம் நெல்லை, மதுரை, சிதம்பரம், காளகஸ்தி ஆகிய ஊர்களிலும் மற்ற ஊர்களிலும் சிவன் கோயில்களுக்கும் சிவபிரானுக்கும் திருமஞ்சனம் சாத்தி விசேட பூஜைகள் செய்வார்கள். ஜூலை மாதம் பதினஞ்சு முதல் ஆகஸ்ட் பதினாலு வரை வரும் விரதங்கள். ஆடி அமாவாசை விசேடமாக விரதம் இருப்பார்கள். ஆடி கிருத்திகை விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். வரலட்சுமி விரதம் இந்த மாதங்களில் தான் வருகிறது. ஆகஸ்ட் பதினஞ்சு முதல் செப்டம்பர் பதினாலு வரை விநாயகர் சதுர்த்தி விரதம், ஆவணி அவிட்டம் எனும் பூணூல் அணியும் விழா, கோகுலாஷ்டமி எனும் கண்ணபிரான் அருள் நாடி இருக்கும் விரதம், அனந்த சதுர்த்தி விரதம் ஆகிய விரதங்கள் விசேடமாக சொல்லப்பட்டிருக்கிறது. சூரிய கிரக பரிகார விரதமும் இந்த மாதத்தில் கடைபிடிப்பது விசேடமாகும். செப்டம்பர் பதினஞ்சு முதல் அக்டோபர் பதினாலு வரை வரக்கூடிய விரதங்கள்னு பார்த்தோம்னா விஜயதசமி விரதம், ஆயுத பூஜை விரதம், சரஸ்வதி பூஜை விரதம், சனிக்கிழமை விரதம், மகாலயபட்ச அமாவாசை விரதம் ஆகிய விரதங்களை விசேடமாக சொல்லலாம். அக்டோபர் பதினஞ்சு முதல் நவம்பர் பதினாலு வரை வரும் விரதங்கள்னால் திருமுருக பெருமான் அருள் பெற கடைபிடிக்கும் கந்தசஷ்டி விரதம், கேதார கௌரி விரதம் ஆகிய விரதங்கள் உரிய சிறப்பான காலமாகும். நவம்பர் மாதம் பதினஞ்சு முதல் டிசம்பர் பதினாலு வரை வரும் விரதங்கள்னு பார்த்தோம்னா மாவிளக்கு நோன்பு, கார்த்திகை விரத நோன்பு, கார்த்திகை தீபம் ஆகிய விரதங்களுக்கு சிறப்பான காலமாகும். டிசம்பர் பதினஞ்சு முதல் ஜனவரி பதினாலு வரை வரும் விரதங்கள் ஆருத்ர தரிசனம், சிவாலயங்களில் திருவாதிரை நட்சத்திரம் என்று கொண்டாடப்படும் மிக விசேடமான விழா இது. திருவா திருவாதிரை களி நிவேதனம். இந்த திருவாதிரைக்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்கை அவித்து சிவபெருமானுக்கு நிவேதனம் செய்வார்கள். இத்தகைய சிறப்பு வாய்ந்த விரதங்கள் உள்ள காலம் இது. ஜனவரி மாதம் பதினஞ்சு முதல் பிப்ரவரி பதினாலு வரை வரும் விரதங்கள் தைப்பூசம், தை அமாவாசை, தை கிருத்திகை, ரத சப்தமி ஆகிய விரதங்கள் உரிய காலம். பிப்ரவரி மாதம் பதினஞ்சு முதல் மார்ச் பதினாலு வரை உள்ள விரதங்கள்னு பார்த்தோம்னா சிவராத்திரி, இதை மகா சிவராத்திரி என்று கூறுவார், மாசி மகம் ஆகிய விரதங்களுக்கான காலம் இந்த மாதங்களில். மார்ச் பதினஞ்சு முதல் ஏப்ரல் பதினாலு வரை வரும் விரதங்கள்னு பார்த்தோம்னா பங்குனி உத்திரம், ஸ்ரீ ராமநவமி, காரடையான் நோன்பு ஆகிய முக்கிய விரதங்கள் இந்த காலம் கட்டத்தில் வரும். இப்படி ஒவ்வொரு மாதமும் வரும் விரதங்களை தெரிந்து கொண்டு அந்த மாதத்தில் நம்மால் முடிந்த விரதங்களை கடைபிடிப்பது நலம். வாழ்க வளமுடன்.